இந்த வீடியோவை பார்க்காம போனால் நஷ்டம் உங்களுக்கு தான். ஏன்னா கொடுக்குற ஆஃபர் விலை அப்படி. இதோட ரேட்டு நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் தேர்ட்டி இன்ச் நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. அடுத்து பீகாக் செயின் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு மூணு பவுண்ட் திக்னஸில் ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. யாருக்கு தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த அட்டிகையோட ரேட்டு நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. அடுத்து இந்த காம்போ செட் ரொம்ப ரொம்ப ஹாட் சேலிங் ஐட்டம் தான். ஸோ இதில் கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்துருங்க. ஆறு பேரோட ரேட்டுமே உங்களுக்கு முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கு இதில் இருக்கிற எல்லா நகைகளுமே நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். அடுத்து இந்த கம்மல் பாருங்க, ஃபுல்லாகவே பிளாக் கலரில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு இரநூற்றி பதினைந்து ரூபாய் மட்டும். அடுத்து இந்த காம்போ பாருங்க, நாலு இயரிங் வந்துடும். அதாவது நாலு கலர் இயரிங் வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. அடுத்து இந்த காம்போ செட்டு பாருங்க, இதில் உங்களுக்கு கம்மல் வருது இல்லையா, ப்ளஸ் மோதிரத்தோடையும் நீங்கள் வாங்கிக்கலாம். மோதிரம் தனியாக வேணும்னாலுமே வாங்கிக்கலாம். நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மோதிரமும் கம்மலோட ரேட்டு உங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் வரும். அடுத்து இந்த காம்போ பாருங்க, இந்த இயரிங் ப்ளஸ் அந்த மோதிரம் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் வரும். இயரிங் மட்டும் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வருங்க. அடுத்து இந்த குட்டி இயரிங் வருது இல்லையா, இது நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன் தான். அடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த earring one gram gold forming real gold லுக்கில் இருக்கும், நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. அடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த இயரிங்கும் நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மாதிரியான இயரிங் கலெக்ஷன்ஸ் நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்குது. வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கூட நீங்கள் டிசைன்ஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், இருநூற்றி பதினைந்து ரூபாய் மட்டும்தான். இதில் உங்களுக்கு மாட்டல் வித் மாட்டலோடு வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. மாட்டல் இல்லாமல் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இந்த முகப்பு செயின் இருக்கு இல்லையா, பால் வச்சது, இந்த முகப்பு செயின் ஒரு ரெண்டரை பவுன் மூணு பவுன் திக்னஸில் வரும். ரொம்ப ரொம்ப டூ குட் குவாலிட்டி. யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. Just four forty five rupees only. இந்த ஜே டைப் இயரிங்கில் குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. இது இரநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஸ்டட்டோட ரேட்டு நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் மட்டும். இந்த அம்பாலோட ஸ்டட்டு உங்களுக்கு இருநூற்றி பதினைந்து ரூபாய் வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும் குவாலிட்டி. அடுத்து இந்த சரடு பாருங்கள், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் தேர்ட்டி இன்ச்சு எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாட் சேலிங் ப்ராடக்ட்ஸு. இப்போ பார்த்துட்ருக்க கொலுசில் உங்களுக்கு எட்டு சைஸ்லேருந்து பதினொன்று புள்ளி அஞ்சு வரைக்கும் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான். கொலுசு வெரைட்டியில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலும் சரி, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் பார்க்கலாம் கலெக்ஷன்ஸை.
அடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த முகப்பு செயின் வந்து நைஸ் செயினில் வந்துடும். த்ரீ பால் வச்ச செயின் இல்லையா? இதோட ரேட்டு நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரியான த்ரீ பால் வச்சு உங்களுக்கு ஸ்டோன் வேணாலும் அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த பிரேஸ்லெட்டோட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருநூற்றி பதினைந்து ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இருநூற்றி பதினைந்து ரூபாய்க்கு யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. ஒன் கிராம் கோல்ட் ஃபார்மிங் ரொம்பவே நல்லாயிருக்கும் குவாலிட்டி. இந்த செயின் பாருங்கள், இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சவரன் திக்னஸில் வரும். லென்த் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் நாங்கள் வீடியோவில் ஷோ பண்ணுறது. உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் வேணாலும் வாங்கிக்கலாம். நானூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் வரும். அடுத்து காசு முகாரம் மூணு காசு வச்ச மாதிரியான ஒரு நெக்லஸ், ரொம்ப ரொம்ப ஹாட் சேலிங் ப்ராடக்ட்ஸ், முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மாதிரியான காயின் செட்டில் உங்களுக்கு சிங்கிள் காயின்லேருந்து நல்லா ஒரு ஆறு ஏழு காயின் வரா மாதிரி கூட நெக்லஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த செயினோட ரேட்டு முந்நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் தேர்ட்டி இன்ச்சும் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு பவுண்ட் திக்னஸில் வந்துடும். மெலிசா விரும்புகிறவங்க இந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ்லாம் டாலர் செயின்லேயும் போட்டுக்கலாம், இல்லை தனியாகவும் போட்டுக்கலாம். அடுத்து முகப்பு செயின் டபுள் சைட்லேயுமே உங்களுக்கு லக்ஷ்மியோட உருவப்படம் படைச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த செயினோட திக்னஸும் ஒரு ரெண்டு சவரன் திக்னஸ் மாதிரி தான் வரும். முகப்பு மட்டும் ரொம்ப ஒரு கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு அறுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தாங்க. நிறைய கலர் வெரைட்டி உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இந்த செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சோட ரேட்டு நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் தேர்ட்டி இன்ச்சோட ரேட் ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எந்த ப்ராடக்ட்ஸ் தேவைப்படுதுனாலுமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டைமிங் அதிகமாக வந்து இழுக்கும். நான் ஒன்பது மணிக்கு தான் ஆஃபீஸை விட்டு வெளியில் வருவேன்ப்பா, நான்லாம் எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுனா வெப்சைட் அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் கூட உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த அட்டிகை பாருங்கள், ஐம்பொன் அட்டிகை செயின் டைப்பில் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட்டு நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும். இதில் earrings ஓட சேர்ந்து வந்துடும். லக்ஷ்மியோட அட்டிகை ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? இது காம்போவாக நீங்கள் வாங்குறீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் வருங்க. அடுத்து இந்த கொலுசு, இது சூப்பர் குவாலிட்டி கொலுசு, நிறைய ஆர்டர் பிளேஸ்ட் ஆகுது. ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. சைஸ் எயிட் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த செயின் நம்ம ஏற்கனவே கழுத்துலலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான வெரைட்டியில் வரும். ஸோ இதோட ரேட்டும் உங்களுக்கு இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான். எல்லாத்தோட ரேட்டுமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் நாங்கள் கொடுத்துருவோம். ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும்போதே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சைஸும் நாங்கள் சொல்லிடுறோம் இல்லைங்களா, என்ன சைஸ் வேணுமோ அதை மெஷர் பண்ணி நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லை எனக்கு மெஷர் பண்ண தெரியாது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண கொலுசு இருக்கும் இல்லைங்களா, கொலுசோ ரிங்கோ நீங்கள் என்ன வாங்குறீங்க அப்படின்னாலுமே ஜஸ்ட்டு நம்ம இப்போ எல்லா வீட்லேயுமே பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்க ஸ்கேல் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்கேல் பக்கத்தில் வச்சு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அதை கூட எங்களுக்கு ஷேர் பண்ணலாம். நாங்கள் அதை மெஷர் பண்ணி உங்களுக்கு கரெக்டாக என்ன ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கேட்குறீங்களோ, என்ன சைஸ்க்கு கேட்குறீங்களோ அதை அனுப்பிச்சி வைப்போம்.
சிறகு பிள்ளையார் தாலி கேட்டுட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேற்று தான் ரீஸ்டாக் ஆச்சு. உடனே நாங்கள் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ யாருக்கு தேவைப்படுதோ நீங்கள் வெப்சைட்லேயோ இல்லைனா டைரெக்டாக வாட்ஸ்அப் மூலியமாவோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.